அனைவருக்கும் வணக்கம். Sri Jothida Aaraichy Vidyalaya சார்பாக இந்த சேனலுக்கு ஆதரவு தெரிவிக்கும் என் அன்பு உள்ளங்களுக்கு மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணிகிட்ருக்கீங்க, நிறைய பேர் ஃபார்வர்ட் பண்ணுறீங்க. இன்னும் நிறைய ஆதரவு கொடுங்க. ஏற்கனவே கொடுத்துட்ருக்க ஆதரவுக்கு மிக்க நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னும் நிறைய ஆதரவும் சப்ஸ்கிரைபும் கொடுங்க. ஓகேங்களா? இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு வந்து பார்த்திங்கன்னா சிம்மராசி 2025 வருட பலன்கள். பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா இந்த 2025 பொறுத்த வரைக்கும் 4 பெயர்ச்சிகள் நடைபெறும். குரு, சனி, ராகு, கேது. ஆக்சுவலி வந்து பார்த்திங்கன்னா இதை பேஸ் பண்ணி வந்து பார்த்திங்கன்னா இது மாறினதுக்கு அப்புறம் எப்படி இருக்கும் இந்த வருஷம் உங்களுக்குன்றது நான் இப்போ பிஃபோராகவே சொல்லிட்டு போகிறேன். ஓகேங்களா? அதான் இந்த பதிவு வருட பலன்கள்ன்றது. பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா குரு பகவான் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா 11ல் வந்து உக்கார போகிறாரு. குரு பகவான் 11ல் வந்து உக்காந்தாருன்னா லாபஸ்தானத்தில் தான் வந்து உக்கார போகிறாரு. ஸோ லாபஸ்தானம்னும் போது வந்து பார்த்திங்கன்னா உங்களை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா அமௌண்ட் அளவுக்கு அதிகமான முறையிலேயே உங்களுக்கு வந்து வருமானம் வரும். நீங்கள் வேலை செய்கிற இடத்துலையும் உங்களுக்கு சேலரியும் அதிகமாக வரும். ப்ளஸ் இன்சென்டிவ், போனஸ் அது இதுன்னு சொல்லிட்டு இந்த முறை அதிகமாகவே வரும். அதே ஒரு பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கவங்களுக்கு லாபங்கள் அதிகமாகவே வரும். மிகப்பெரிய மல்டி லெவலில் பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அளவுக்கு அதிகமாக வரும். இன்னும் சில பேர் வந்து பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், இந்த கருப்பு பணம் சேர்கிற அளவுக்கு கூட இன்னும் நிறைய பேருக்கு நிறைய விஷயங்கள் சேரும். அது அவங்கவுங்களோட இதை பொறுத்து இன்னும் இம்ப்ரூவ்மெண்ட் ஆகும். அதே நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஆல்மோஸ்ட் இந்த முறை வந்து குரு லாபஸ்தானத்தில் தான் இருக்கார். மிக சிறப்பான ஒரு விஷயந்தான். இதே வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய விஷயம் உங்களுக்கு. ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா சனி பகவான் உங்களுக்கு வந்து 8ல் வந்து உட்கார போகிறார். 8ன்னும் போது வந்து பார்த்திங்கன்னா அஷ்டம சனி, அஷ்டம சனியாக வந்து உட்கார போகிறார் சனி பகவான். உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னு வச்சுங்களேன், நீங்கள் இருக்கக்கூடிய விஷயங்கள் எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி எல்லாத்தையோட ஜாக்கிரதையாக இருக்கணும். இன்னும் சொல்லப்போனால் பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா எல்லா விஷயம் கண்ணும் கருத்துமாக இருக்கணும்னு வாங்களேன். நீங்கள் வேலை செய்கிற இடமா இருந்தாலும் சரி, நீங்கள் உங்களுடைய ஓன் பிஸ்னஸாக இருந்தாலும் சரி, நீங்கள் மற்றவங்களெல்லாம் நோட் பண்ணுறதெல்லாம் கூட வந்து பார்த்திங்கன்னா அந்த அளவுக்கு வந்து ரொம்ப ஜாக்கிரதையாக எல்லாரையும் வந்து ரொம்ப உன்னிப்பாக நல்லா எல்லாரையும் வாட்ச் பண்ணணும் அந்த அளவுக்கு. ஏன்னா நிறைய விஷயங்கள் உங்களுக்கு வந்து அனுபவத்தை தான் என்னை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா இது அனுபவம் தான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குமா தவிர உங்களை வந்து கஷ்டப்படுத்தும், உங்களை போட்டு புழிஞ்சிரும், அப்படியே நீங்கள் ஒரு இடத்துல உக்காந்துருவீங்க அப்படிலாம் 100% கிடையவே கிடையாது. அனுபவத்தை சொல்லிக் கொடுக்கும் உண்மையிலேயே சொல்லப்போனால், வேறு எதுவுமே கிடையாது. ஏன்னா வாழ்க்கையில் வந்து நீங்கள் வந்து வெற்றி பெற போகிறீங்க அப்படின்னா அதுக்கு முன்னாடி மிகப்பெரிய அளவில் தோல்வி சந்தித்து தான் வெற்றி பண்ணணும். இது பொதுவான இயல்பு. அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்கள் கூட இதுக்கு முன்னாடி யாருமே வந்து பார்த்திங்கன்னா இருக்கக்கூடியவங்க வந்து நல்லவங்களா கெட்டவங்களான்னு உங்களுக்கு தெரியாமல் இருந்ததில்லை, அது எல்லாத்தையும் உங்களுக்கு சொல்லி கொடுத்துரும். உங்களுக்கு இந்த முறை நீங்களாக கரெக்டாக இவன் ஒத்து வருவான் இவன் ஒத்து வர மாட்டான்றது ஆல்மோஸ்ட் நீங்களே வந்து பார்த்திங்கன்னா எல்லாத்தையும் கெஸ் பண்ணிவிடுவீங்க. அந்த அளவுக்கு உங்களுக்கு அனுபவத்தை சொல்லிக் கொடுக்கும். ரொம்ப ஜாகிரதையாக நீங்களே இருப்பீங்க பாருங்கள் அந்த அளவுக்கு. அதுதான் இது உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க போகுது, வேறு எதுவும் கிடையாது. ஓகே, இதே ராகு பகவான் 7ல். பொதுவாக வந்து பார்த்திங்கன்னு வச்சிங்களேன், ஒரு பார்ட்னர்ஷிப் பேஸ் பண்ணி நீங்கள் பண்ணிகிட்டு இருக்க எந்த ஒரு பிஸ்னஸாக இருந்தாலும் சரி, ஏற்கனவே சொல்லிட்டேன், ஜாக்கிரதை, கவனம், அதுதான் உண்மை. அதே நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா வச்சிங்களேன், ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா தேவையில்லாத வந்து சண்டை போடுறது, தேவையில்லாத வந்து பார்த்திங்கன்னா ஒரு என்ன சொல்கிறது, கோர்ட்டு கேஸுன்ற அளவுக்கெல்லாம் பெரிய லெவலெல்லாம் இழுத்துன்னு போயிடாதீங்க. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் நீங்கள் நிறுத்தி நிதானமாக பொறுமையாக எல்லாத்தையுமே டீல் பண்ணுங்கள். மிக சிறப்பான முறையில் இருக்கும். ஓகேங்களா? கேது 1ல் வரப்போகிறாரு. கேது பகவான் 1ல் இருந்தாருன்னா என்ன பண்ணுவார்? ஆன்மீக எண்ணங்கள் தோணும். அப்படியே பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து நல்லது தான் செய்வார் இவர். ஒன்றும் ரொம்ப கெட்டதெல்லாம் செய்ய போகிறது கிடையாது. கேது பகவானை பொறுத்த வரைக்கும் ஆன்மீக பயணங்கள், இப்போ அந்த மாதிரி ஒரு எண்ணங்கள் ஏற்படுறது, அன்னதானம் செய்கிறது, இந்த மாதிரி எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில நேரங்களில் வந்து தனிமையில் இருக்க, அப்படியே சைலண்ட்டாக தனிமையில் இருக்கணும்னு நீங்கள் விருப்பப்படுறது, இதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஏற்படும் இந்த முறை. அந்த மாதிரி இருக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா தியானங்கள் அந்த மாதிரி எல்லாம் கூட நீங்கள் பண்ணுறதா இருந்தாலும் பண்ணுங்கள். உங்களுக்கு என்ன தோணுதோ அந்த மாதிரி சைலண்ட்டாக கூட நீங்கள் இருந்துக்குங்க. ஒரு சாங்ஸை கூட உட்காந்துட்டு நீங்கள் பாட்டுக்கு உட்காந்து கேட்டுக்கலாம். தனிமையில் இருக்கும்போது கூட உங்களோட மைண்டு முடிஞ்ச அளவுக்கு ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான். இன்னும் சொல்லப்போனால் சிம்பிளாக. அதே நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னு வச்சிங்களேன், சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் வந்து இந்த 2025 நல்ல ஒரு விஷயமாக தான் இருக்கும். அதே நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு என்ன சொல்கிறது, ஒரு வீடு மாறுறது, இடம் மாறுறது, ஒரு இல்லை அப்படின்னா ஆல்ட்ரேஷன் செய்கிறது, ஒரு அன்னதானம் கொடுக்கறது, ஒரு ஆன்மீக பயணம், ஒரு தீர்த்த யாத்திரைகள், இந்த மாதிரியெல்லாம் ஒரு ஒன்று போயிட்டு வருவீங்க. அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி செய்யணுன்ற ஒரு எண்ணமாவது உங்களுக்கு கண்டிப்பாக வந்து இந்த முறை ஏற்படும். அதே நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய தாயாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, அவங்களுக்கும் இதே மாதிரி ஒரு எண்ணங்கள் தான் ஏற்படும். அதே உங்கள் குடும்பத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அண்ணனோ இல்லை குடும்பத்தில் இருக்கவங்களுக்கு கூட பார்த்திங்கன்னா ஒரு வெளிநாடு, ஒரு வெளியூர் கண்டிப்பாக போயிட்டு வருவாங்க. அதே நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சுப நிகழ்ச்சிகள் எல்லாம் கூட உங்கள் வீட்டில் வந்து கண்டிப்பாக நடக்கும். அப்போது அந்த மாதிரியான சுப நிகழ்ச்சிகள்ன்றது வந்து பார்த்திங்கன்னா ஒரு குழந்தை டெலிவரி ஆகுதுன்னும் போது வந்து நார்மல் டெலிவரி இல்லாமல் ஒரு சிசரின் மூலிமா வந்து பார்த்திங்கன்னா ஆப்ரேஷன் மாதிரி பண்ணி இருப்பாங்க இல்லையா? இதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா சுப செலவுகளாகவும் இருக்கும், விரயமாகவும் இருக்கும். இதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய அளவில் ஒரு சந்தோஷத்தை கொடுக்கும். இந்த முறை வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு குழந்தைகள் பிறக்கிறதாக இருந்தாலும் சரி, இல்லை உங்கள் வீட்டில் ஒரு சுப நிகழ்ச்சிகள் நடக்கிறதா இருந்தாலும் சரி, எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக இந்த முறை கண்டிப்பாக ஏற்படும். அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. அதே நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா குரு பகவான் ஒரு 45 நாளைக்கு மட்டும் 11ல் வந்து உட்கார போகிறார். குரு பகவான் திரும்பவும் அப்படியே ஒரு 12வது பிளேஸில் போய் உட்காருவார். அதை சொல்லிட்டேனே, சுப விரைவாக கூட பண்ணுவாருன்னு சொன்னேன் இல்லைங்களா? அதே தான் இது. ஆக்சுவலி முன்னாடியும் பண்ணுவார், அப்படி இல்லைன்னா பின்னாடியும் பண்ணுவார். எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி, கொஞ்சம் தகுந்த மாதிரி பார்த்துங்க. ஸோ ஹெல்த்தை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா உண்மையிலேயே வந்து பார்த்திங்கன்னா ஒரு இந்த பாதம், அப்படி இல்லைன்னா பேக் பெயின், இந்த நரம்பு தளர்ச்சிகள், மோஸ்ட்லி வந்து இந்த குடல் சம்மந்தமாக இது மாதிரி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அந்த மாதிரி ஏதாவது இருக்குது அப்படின்னா உடனே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு போகிறதோ இல்லை ஒரு டாக்டர் போய் பார்க்குறதோ டக்குன்னு போய் பார்த்துட்டு என்ன ஏதுன்னு முடிவு பண்ணிக்கோங்க. சரிங்களா? அதை விட்டுட்டு போய் டேப்லெட் வாங்கி சாப்பிட்றதுன்றது அவாய்ட் பண்ணிக்கோங்க. டாக்டரோட அனுமதி இல்லாமல் எதுவும் செஞ்சிடாதீங்க. சரிங்களா? ஒரு சின்ன ட்ரீட்மெண்ட் என்னன்னு போய் பார்த்துட்டு அது தகுந்த அடுத்த ட்ரீட்மெண்ட் நீங்கள் எடுத்துக்கங்க. சரிங்களா? இதை தவிர்த்து உங்களுக்கு வேறு எந்த விதமான வந்து இடைஞ்சலும் வரப்போகிறது கிடையாது. ஸோ 100% உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அஷ்டம சனியெல்லாம் பயப்பட வேண்டியதே கிடையாது. இதுக்கு முன்னாடி உங்கள் குடும்பத்தில் இருக்காத அஷ்டம சனி நடந்திருந்தால் உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு இருந்தால் பாருங்கள், அவங்களுக்கே எப்படி நடந்திருக்கும்னு தெரியும். வேறு ஒன்றும் கிடையாது. மற்றவங்கெல்லாம் பயன்படுத்துகிற மாதிரியெல்லாம் வந்து அப்படியே வந்து போயிட்டு ஒரு ரூமில் போய் உக்காந்துருவீங்க, சுருக்கி உட்கார வச்சிரும் அவ்வளோதான் அப்படின்னு அதெல்லாம் எதுவுமே கிடையாது. சரியா? அனுபவம், ஜாக்கிரதை, இதுதான் உங்களுக்கு கற்றுக் கொடுக்கும், வேறு ஒன்றுமே கிடையாது இந்த முறை. ஸோ மிக சிறப்பான ஒரு ஆண்டுகளாக தான் இந்த 2025 சிம்மராசிக்கு பொறுத்த வரைக்கும் அமையுமோ தவிர அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையவே கிடையாதுங்க. ரொம்ப அதே உங்களுக்கு வந்து ஒரு சின்ன பயங்கள் உங்களுக்கு இருக்குது, ஏதாவது ஒரு கோயில் எங்கன்னா ஒன்று ஒரு பரிகாரங்கள் வேணும் அப்படின்னா கண்டிப்பாக வந்து கொடுக்குறேன். அஷ்டம சனிக்கு மட்டுமே நான் அஷ்டம சனிக்குன்னு இல்லை, மோஸ்ட்லி பரிகாரங்களும் சரி, அதே வந்து கோயில் பரிகாரங்களும் சரி, இதை எல்லாமே வந்து முடிச்சுட்டு தனி பதிவாக மிக விரைவிலே நான் வந்து கொடுத்துட்றேன். சரிங்களா? ஸோ யாரும் பயப்பட வேண்டியது கிடையாது. இந்த ஆண்டு மிக சிறப்பான ஆண்டாகத்தான் அமையும் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன் சிம்மராசி பொறுத்த வரைக்கும். மீண்டும் உங்கள் அனைவரும் அடுத்த புதிய பதிவு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். முடிஞ்ச அளவுக்கு இந்த சேனலை வந்து நிறைய சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃபார்வர்ட் பண்ணுங்கள். நன்றி.